வருகை தந்திருக்கும் மீடியா அனைவருக்கும் வணக்கம். அண்டு டீம் எல்லாருக்கும் வணக்கம். And thanks first of all வந்து நான் இப்படி ஒரு மூவியில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks பண்ண போகிறது வந்து இந்த டீமோட என்ன அறிமுகப்படுத்தின மிஸ்டர் செல்வம். அவர் இப்போ இங்கே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். And special thanks to director Ramdev. So அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து பட்ஜெட்டாக பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்கிறத விட பல பேருடைய உழைப்பும் இந்த படத்தில் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து நிறைய புது ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க, இன்க்ளூடிங் நான் கூட சொல்லலாம். எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படம். நிறைய கெட்டப்பு, நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. முக்கியமாக இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுற ஒரு கண்டென்ட்டு, இப்போது நம்ம வாழ்வில் வந்து நட நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சம்பவத்தை வந்து மொத்த டீமுமே ஒரு கதையாக இதை உருவாக்கியிருக்கோம். டைரக்டருடைய நீண்ட நாள் படைப்பு இது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு, மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு மீடியா ஆகிய உங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். சின்ன படங்களை வந்து நிறைய பேர் வந்து பார்க்காம தியேட்டர்ஸில் வந்து அப்படியே போயிடுது. ஸோ சின்ன படங்களாக இருக்கட்டும், பெரிய படங்களாக இருக்கட்டும், எல்லா படமுமே வந்து கண்டிப்பாக மக்கள் பார்க்கணும். அதை நல்ல விதமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு நான் மீ மீடியா கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் அதுக்கு thanks again. Bhagyaraj sir, thank you so much. நான் பாக்யராஜ் சார் கூட பண்ண நடிக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா என் அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் ஆக்டர் அவர் எனக்கும். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அண்டு நம்ம heroine, nineties heroine Sonia Agarwal ma'am எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். மற்றபடி டீமில் இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு ஃபேமிலியாக அந்த படம் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். Thank you so much and thanks again.